இன்றைய அண்மை செய்தி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, புதுக்கோட்டை புதுக்குளத்தை பற்றி நம்ம வந்து செய்தியாளர் சுரேஷ் இப்பொழுது நம்ம இணைப்பில் உள்ளார். அவர்கிட்ட வந்து நம்ம வந்து புதுக்கோட்டை புதுக்குளத்தின் நிலைமையை பற்றி நம்ம வந்து கேட்டு அறிஞ்சுக்கலாம். வணக்கம் சுரேஷ், நீங்கள் வந்து இப்போ புதுக்கோட்டை புலத்தில் இருக்கிறீர்களா இல்லை வேற எங்கேயாவது அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறீர்களா? ஆம், சொல்லுங்கள் சுரேஷ். நான் இப்பொழுது பார்த்தீங்கள் அப்படி என்றால், நான் வந்து புதுக்கோட்டை குளத்திற்கு என்னால் இங்கு செல்ல இயலாது. நீங்கள் கொடுக்கும் சம்பளத்திற்கும் நான் வாங்கும் வருமானத்திற்கும் நான் வந்து புதுக்கோட்டை புலத்திற்கு அதான் சாரி குளத்திற்கு நான் வந்து சென்று அங்கிருந்து நான் வீடியோ எடுக்க டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதனால் அந்த இப்போதைக்கு நான் போகலாம். ஏஐயோட உதவியோடு நான் வந்து ஃபோட்டோஸ் கலெக்ட் பண்ணியிருக்கேன். அந்த ஃபோட்டோஸ் வச்சு உங்களுக்கு நான் வந்து தகவல் தெரிவிக்கிறேன் சுரேஷ். அப்படி சொல்லுங்கள், இப்போ வந்து புதுக்கோட்டை நிலைமையை பற்றி என்னென்று சொல்லுங்கள். புதுக்கோட்டை புதுக்குளத்தோட நிலைமையை பற்றி கூறுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சுரேஷ், புதுக்கோட்டை புதுக்குளம் என்பது குடிநீராக முதலில் இருந்தது. குடிநீரிலிருந்து குடிநீராக இல்லாமல் மாற்றப்பட்டது.